வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். கற்பி சேனலுக்கு வரவேற்கிறேன். என்னன்னா, ரெண்டு விஷயம் மனதை ஆளுமைப்படுத்துதுன்னு நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று காமம். இந்த ரெண்டும் சரியா நிறைவேறலைன்னா அவங்களுக்கு ஒரு நோய் மாதிரி ஏதாவது வந்துடும். இப்போ பொருளாதாரத்தை பின்னணியில பார்த்தீங்கன்னா வறுமை, கடன் இதெல்லாம் இருக்கு. அதுல ஏழ்மைன்னு இருக்கு. ஏழையா உள்ளவங்கள்ட்ட ஏழ்மை தான் நோயா இருக்கு. அப்ப ஏழ்மைங்கிறது ஒரு நோய் அப்படிங்கிறார். ஏழ்மையா தன்னை நினைச்சுக்கிறதே முதல்ல தவறு. அது கம்பாரிசன்ல தான் இந்த சமுதாயத்துல பணம் படைத்தவன் பெரியவனாகவும் பணம் இல்லாதவன் ஏழ்மையாகவும் சொல்லப்படுது. ஆனா அது அப்படி இல்லை. இப்ப பணம் படைத்தவன் நல்லா இருக்கானா நிம்மதியா இருக்கானான்னு பார்த்தா அவனுக்கு பேராசைங்கிற நோய் இருக்கு. பேராசைப்பட்டுட்டே இருக்கான். அப்படி இல்லைன்னா இந்த பயம் ஒண்ணு இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரு பயம் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒரு கவலை இருக்கு. ஒருத்தனுக்கு பணம் கிடைக்கலன்னு கவலை, ஒருத்தருக்கு இந்த பணத்தை எல்லாம் எப்படி பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போவது. ஆனா இந்த பணம் இங்கதான் சுழந்துகிட்டே இருக்கு. ஒரு 200 ட்ரில்லியன் அப்படி அந்த அளவுக்கு தான் சுழலும் பணம். பணம் தான் அப்படிங்கிற இடத்துல பொருளாதாரம் தான் நிர்ணயிக்குது. ஒரு பொருள் ஒருத்தனோட ஸ்டேட்டஸை நிர்ணயிக்குது அப்படிங்கிறப்ப அதை வாங்க தூண்டுறதுக்கு பல கார்பரேட்ஸ்கள் இருக்கு. இப்ப ஏழ்மை ஏக்கமா இருக்கு, கவலையா இருக்கு, பயமா இருக்கு, நான் என்ன பண்ண போறேன். ஆனா அவங்களுக்கு சந்தோஷமா தான் வாழ்றாங்க. ஆனா அந்த ஏழ்மையிலேயே இருக்காங்க. பணக்காரனும் சந்தோஷமா வாழ்ற மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த பணத்தை சேகரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மனநிலையிலேயே இருக்கிறான். ஒருவனுக்கு பேராசை நோய், ஒருத்தனுக்கு ஏழ்மை நோய். இந்த கவலை, பேராசை, இதுல வர்ற கோபம், இதுல வர்ற பயம், இதுதான் மனதை அதிகமா பிரச்சனை பண்ணும். இப்ப நடுவால இருக்கிற மிடில் கிளாஸுக்கும் இதுதான். இது அது அது அதீதமா இருக்கு மிடில் கிளாஸ். அப்ப இந்த ரெண்டையும் எப்படி நிறைவேற்றி கொள்வதுன்னு மனதுல திட்டமிட்டு கொண்டோம்னா இந்த ரெண்டும் மனதை பாதிக்காம, இந்த ரெண்டுங்கிறதுல முக்கியமானது பொருளாதாரம், இன்னொன்னு காமம். அதை அந்தந்த காலத்துல அனுபவிச்சு சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம் மனதை நல்ல